நீயே ஒரு தெலுங்கன், நீயே ஒரு தெலுங்கன், நான் தெலுங்கன் அல்ல, என்னுடைய தாய்மொழி தமிழ் மொழி. கள்வர் கோமான் புள்ளி ஆக்கோல் மூதிர் கல்வர் பெகவும் தென்னவன் அகநானூறு. அகநானூர்ல இருந்து தொல்காப்பியர் காலம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் பேசுறவங்க அப்படின்னு சொல்லிட்டு மதர் டங் வந்து பாத்தீங்கன்னா மலையாளம் சொல்லி கொடுத்துருக்காங்க. கேரளாலையும் சரி இங்கேயும் சரி. அப்படி இருக்கிறப்ப வந்து பாத்தீங்கன்னா எப்படி சொல்ல முடியும்? முத கேரளான்றதே வந்து ஒரு தமிழர் மெட்ராஸ் பிரசிடென்சி, பாம்பே பிரசிடென்சி அப்படின்னு சொல்லி வந்து பிரசிடென்சியா வந்து பாத்தீங்கன்னா வந்து கொல்கத்தா பிரசிடென்சின்னு சொல்லி அந்த மாதிரி பிரிச்சு வச்சிருந்தாங்க. அப்படி வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பிரசிடென்சிலையும் யாரு மிலிட்டரி ட்ரைபு, யாரு அக்ரிகல்ச்சர் கேட்ட கேள்வியை திருப்பி கேட்கிறாரு. ஆஹ் அனுப்பு கவுண்டர் யார் யாருன்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி கவுடான்றதுல வந்து நான் மென்ஷன் பண்ணிட்டேன். அனுப்பு கவுண்டர் மதுரை கள்ளழகர் கோயில். அனைவருக்கும் வணக்கம். நேத்து முந்தா நேத்து அதுக்கு முந்தின நாள் கிட்டத்தட்ட மூணு பார்ட் நம்ம போட்டோம். மூணு பார்ட்லயும் வந்து சம்பந்தமில்லாத ஒரு கமெண்ட்ஸ் தான் வந்துகிட்டு இருக்கு இன்னமும். நீயே ஒரு தெலுங்கன், நீயே ஒரு தெலுங்கன், நான் தெலுங்கன் அல்ல, என்னுடைய தாய்மொழி தமிழ் மொழி. கள்வர் கோமான் புள்ளி ஆக்கோல் மூதிர் கல்வர் பெகவும் தென்னவன் அகநானூறு. அகநானூர்ல இருந்து தொல்காப்பியர் காலத்திலிருந்து இந்த தமிழ் சமூகத்தில், தேவர் சமுதாயத்தில், கள்ளர் சமூகத்தில் பிறந்தவன் தான் நான். என்னுடைய தாய்மொழி தமிழ். கிட்டத்தட்ட ஐயாயிரம் வருடம் இல்லை, எண்பதாயிரம் வருடம் வரலாற்றுக்கு சொந்தக்காரர். ஆகையால் நான் தெலுங்கன் இல்லை. நீங்கள் தாராளமா வந்து பாத்தீங்கன்னா அவதூறு பரப்புறா இருந்தா பரப்பிக்கோங்க, அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது. பட் எக்ஸ்போஸ் பண்ண வேண்டிய ஒரு இது நம்ம வந்து கண்டிப்பா எக்ஸ்போஸ் பண்ணி தான் ஆகணும். நேத்து நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் கேட்ட கேள்வி திருப்பி திருப்பி கேட்கிறாரு, ஆஹ் அனுப்பு கவுண்டர் யார் யாருன்னு சொல்லிட்டு. நான் ஆல்ரெடி கவுடான்றதுல வந்து நான் மென்ஷன் பண்ணிட்டேன். அனுப்பு கவுண்டர் மதுரை கள்ளழகர் கோயில்ல கூட வந்து பாத்தீங்கன்னா போலீஸ் செப்பர் பட்டயத்தை கொடுத்து இன்றைக்கு வெள்ளியங்குன்ற ஜமீன் என்ற பேர்ல இருக்கக்கூடிய அவரும் வந்து பாத்தீங்கன்னா தாய்மொழி கன்னட, கன்னடத்தை தாய்மொழியை கொண்டவர். அவர் கர்நாடக பகுதியை சேர்ந்தவர், மைக்ரேட் ஃப்ரம் மைசூர். அதே போல வந்து நிறைய பேர் கேரள முதலி உன் மேல கேஸ் போடுவோம், அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் பேசுறவங்க அப்படின்னு சொல்லிட்டு மதர் டங் வந்து பாத்தீங்கன்னா மலையாளம் சொல்லி கொடுத்துருக்காங்க. கேரளாலையும் சரி இங்கேயும் சரி. அப்படி இருக்கிறப்ப வந்து பாத்தீங்கன்னா எப்படி சொல்ல முடியும்? முத கேரளான்றதே வந்து ஒரு தமிழர் பிரதேசம் தான். நம்ம ஒரு மொழி, நம்ம நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு மொழிக்கு முக்கியத்துவம் கொடுக்காத காலகட்டத்தில் அந்த கேரளான்றது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு சேரளம், சேரநாடு வந்து பாத்தீங்கன்னா கேரளமா மாறி தமிழ் மலையாளமா மாறி இன்றைக்கு நமக்கு எதிரான ஒரு ஸ்டேட் மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வச்சிருக்காங்க. ஆக அந்த பழைய இதை வந்து வச்சு நம்ம பேசணும்னா கேரளால இருக்க அனைவருமே தமிழர்கள், சில பேரை தவிர நம்ம அந்த மாதிரி பேச முடியாது. இப்ப மொழிவாரி மாநிலங்கள் வந்து கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல வந்து பிரிக்கப்பட்டுருச்சு. பிரிக்கப்பட்டதுக்கு பின்புதான் இந்த பிரச்சனை எல்லாம் இங்க வருது. அதே மாதிரி நேற்று இன்னொருத்தர் கமெண்ட் சொல்லியிருந்தாப்புல, சென்னையே தெலுங்கர் போட்ட பிச்சை தாண்டா அப்படின்ற மாதிரி வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாப்புல. தவறான விஷயம். நீங்க சென்னை வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற சென்னை வந்து அன்னைக்கு கிடையாது. அதே போல வந்து விஜயநகர படையெடுப்புக்கு முன்பாக அது பக்காவான சோழர் சோழர்கள் வந்து ஆட்சி பண்ண பகுதி, பாண்டியர்கள், அதுக்கு முன்பு சோழர்கள், அதுக்கு முன்பு பல்லவர்கள் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய இன்னைக்கு இருக்கிற வாட்டர் மேனேஜ்மெண்ட், இன்னைக்கு இருக்கிற வந்து கூடுவாஞ்சேரியில இருந்து பொன்னேரியில இருந்து பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா பொத்தேரி, ரெட்டேரி, அப்புறம் இந்த மாதிரி வந்து ஏரி ஏரி என்று வரக்கூடிய அனைத்து பகுதியிலுமே வந்து பல்லவர் காலத்துல இருந்த வாட்டர் மேனேஜ்மெண்ட். ஸோ பல இது அதனாலதான் வந்து அங்கேயே பார்த்தீங்கன்னா வந்து தண்டையார்பேட்டைன்னு இருக்கும், தொண்டை முத மண்டல முதலியார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே வடவெங்கடம், அதாவது இன்னைக்கு இருக்க திருப்பதிக்கு மேலே ஆட்சி செய்த ஒரு தமிழ் மன்னர் தான் ஆட்சி பண்ணாப்புல. மலம்புலம் வணங்கிய மாவன் புள்ளி கல்வர் கோமன் புள்ளின்னு சொல்லுகின்ற ஒரு தமிழ் மன்னர் தான் வந்து அங்க ஆட்சி பண்ணியிருக்காப்புல. அதையும் உலக தமிழாராய்ச்சி மையம் வந்து சீப்டன்ஸ் ஆஃப் தமிழ்நாடு அப்படின்றதுல வந்து அந்த கள்ளர் மன்னரை பத்தி வந்து குறிப்பு வெளியிட்டு இருக்காங்க. ஆக இதுதான் வந்து நீங்க வரலாறுன்னு எடுத்து போனீங்கன்னா நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கம்யூனிட்டி பத்தியும் வந்து நிறைய மேனுவல்லையும் நிறைய விஷயங்களையும் வந்து பார்த்தா அதாவது வந்து சிறுமைப்படுத்தும் விதமா நிறைய விஷயங்கள் இருக்கு. நான் அதெல்லாம் எதுவும் மென்ஷன் பண்ணவே இல்லை. அவங்களோட மதர் டங் எங்க, அவங்க எங்க இருந்து மைக்ரேட் ஆகி வந்தாங்க, அவங்களோட நேட்டிவிட்டி எது, அவ்வளவுதான். தமிழ்நாட்டுல எங்க வாழ்றாங்க, எப்படி வாழ்றாங்க, பொருளாதாரத்துல எப்படி இருக்காங்க, அவ்வளவுதான். அந்த லிமிட்டோட தான் வந்து நானும் ஸ்டாப் பண்ணிக்கிறேன். இதனால வந்து இவங்கெல்லாம் இங்க இருக்காங்க உடனே வந்து எல்லாத்தையும் விரட்டி விட சொல்றியா அப்படின்னு அப்படிலாம் கிடையவே கிடையாது. தமிழர்கள் இங்க இருந்து கர்நாடகாலையும் வாழ்றாங்க, கேரளாலையும் வாழ்றாங்க, ஏன் இந்தியாவில உலகம் ஃபுல்லா வாழ்றாங்க. எந்த இடத்துலயுமே வந்து தமிழர்கள் போயிட்டு வந்து அந்தந்த இடத்த வந்து யாரும் கிளைம் பண்ண போறதே கிடையாது. கேரளால இருக்க தமிழர்கள் வந்து பாத்தீங்கன்னா கேரளா வந்து நாங்களும் கேரளர் தான், நாங்க இது எங்களோட ஊர் அப்படின்னு சொல்லி யாரும் கோருனது கிடையாது. ஆந்திரால இருக்க தமிழர்கள் நாங்களும் வந்து பாத்தீங்கன்னா ஆந்திரர் தான் அப்படின்னு சொல்லி ஆந்திரா இருக்க உரிமையை கோருனது கிடையாது. கர்நாடகாவில் இருக்கும் தமிழர்கள் நாங்களும் வந்து கன்னடர்கள் தான் என்று அங்க இருக்க கர்நாடக பகுதியை கோருனது கிடையவே கிடையாது. மும்பையிலும் இன்றைக்கு தமிழர்கள் பெருவாரியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த மும்பையை வந்து பார்த்தா நாங்க தான் ஒரிஜினல் மராட்டின்னு சொல்லி வந்து அங்க யாரும் கோருனது கிடையாது. புது புது பேர்களை வைத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைத்ததும் கிடையாது. எங்க இருந்தாலும் தமிழர்கள் தாங்கள் வந்து தமிழர் தான் வந்து சொல்லி வாழ்ந்து கொண்டிருக்காங்க. தமிழர் என்று தான் சர்டிபிகேட் வாங்கிட்டு இருக்காங்க. தமிழர் என்றால் என்ன, சாதி ரீதியாக அவங்க தமிழ் சாதி என்னவோ அதை கொடுத்தா சர்டிபிகேட் வாங்கிட்டு இருக்காங்க. நீங்க கேட்கறதுனால இந்த பார்ட்ல முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒவ்வொரு மாநிலத்திலையும் தமிழர்கள் என்ன சாதி சான்றிதழ் வாங்குறாங்கன்றத வந்து அடுத்த காணொலியில வந்து இந்த பார்ட்ல முடிஞ்சதுக்கு அப்புறம் அடுத்த பார்ட்ல நான் கண்டிப்பா போடுறேன். ஓகே, அது போக வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம இன்னைக்கு பார்க்க போற காணொலி வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் கே நேத்து வந்து பாத்தீங்கன்னா கடைசியா வந்து இந்த கேன்ல கேல வர சீரியஸ் பிசி பெட்டில் இருந்ததெல்லாம் பார்த்துட்டு வந்தோம். இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ண போறது எதுனா ஒரு முக்கியமான சமுதாயம், ரொம்ப ரொம்ப முக்கியமான சமுதாயம். Because eighteen eighty eighteen ninety one census of British இந்தியால இந்த இந்தியால இருக்கிற வந்து பாத்தீங்கன்னா ட்ரைப்ஸை புறத்தையும் வந்து கிளாசிஃபை பண்றாங்க. Cultivating classified, military classified, plus agriculture classified, agriculture labour கிளாசிஃபைடுன்னு சொல்லி அவங்க ஒவ்வொருத்தரும் வந்து பாத்தீங்கன்னா இந்தியால இருக்கிற பீப்புள்ஸை வந்து கிளாசிஃபை பண்றாங்க, தனித்தனியா பிரிக்கிறாங்க. அப்ப வந்து அவங்க எப்ப பிரிக்க எப்படி பிரிச்சாங்கன்னா அன்னைக்கு இருந்த காலகட்டத்துல வந்து இன்னைக்கு எப்படி நம்ம பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி அப்படின்னு சொல்லி அவங்க பிரிக்கல. அவங்க ஒவ்வொருத்தவங்களோட தொழில் ரீதியா வந்து பிரிச்சாங்க. மிலிட்டன் ட்ரைப் அப்படின்னு சொல்லி வந்து போர். அப்படி ஆங்கிலேயர்கள் வந்து வகைப்படுத்தும் பொழுது அதை மிலிட்டரி கேஸ்ட் அப்படின்னு சொல்லி வகைப்படுத்தினதுல ஒவ்வொரு ஸ்டேட்லயும் என்ன அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மெட்ராஸ் பிரசிடென்சி, பாம்பே பிரசிடென்சி அப்படின்னு சொல்லி வந்து பிரசிடென்சியா வந்து பாத்தீங்கன்னா வந்து கொல்கத்தா பிரசிடென்சின்னு சொல்லி அந்த மாதிரி பிரிச்சு வச்சிருந்தாங்க. அப்படி வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பிரசிடென்சிலையும் யாரு மிலிட்டரி ட்ரைபு, யாரு அக்ரிகல்ச்சர் ட்ரைபு, யாரு ட்ரேடிங் ட்ரைபு, பிளஸ் யார் வந்து பாத்தீங்கன்னா லேபர் அப்படின்னு சொல்லி வந்து எல்லாத்தையுமே தனித்தனியா கிளாசிஃபை பண்ணி வச்சிருந்தாங்க. அதுல இந்தியால வந்து பாத்தீங்கன்னா மொத்தமா பதினாலு ட்ரைப்ஸை வந்து பாத்தீங்கன்னா கிளாசிஃபை பண்ணியிருந்தாங்க. Military tribes of India eighteen ninety one census of British India அப்படின்னு சொல்லி அவங்க கிளாசிஃபை பண்றாங்க. அந்த கிளாசிஃபை பண்ணதுல வந்து பாத்தீங்கன்னா ஒன்பதாயிரத்துல இருக்கவங்க தான் வந்து வேலம்மா. அதாவது தமிழ்நாட்டுல வந்து இவங்க எப்படி சர்டிபிகேட் வாங்குறாங்கன்னா கொப்பள வேலம்மா அப்படின்னு சொல்லி வந்து சர்டிபிகேட் வாங்குறாங்க. கொப்பளா அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா வந்து கொண்டை கட்டுறோம் பாத்தீங்களா, கொண்டை கட்டி, அதை தமிழ்நாட்டுல தமிழ் எப்படி சொல்லணும்னா வந்து கொண்டை கட்டி வெலமா அப்படின்னு வந்து நம்ம சொல்லிக்கலாம். ஏன்னா வந்து இவங்க முடியை நல்லா நீளமா வளர்த்து அதை வந்து கொண்டை மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அள்ளி முடிஞ்சு அப்படி வந்து தோற்றத்துல இருக்கக்கூடியவங்க. இவங்க மிலிட்டரி ட்ரைப்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா அழைக்கப்படுறாங்க. இவங்க இவங்களோட தாய்மொழி எதுனா வந்து தெலுங்கு. இவங்க ஆந்திரா, தெலுங்கானா, ஈவன் கர்நாடகால கூட வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு அவங்க வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா மிகவும் ஒரு பவர்ஃபுல் ஒரு கம்யூனிட்டியாகவும் பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா வந்து ட்ரேடிங், பொலிட்டிக்கல் ரெண்டுலுமே வந்து பாத்தீங்கன்னா வந்து நல்ல ஒரு எஜுகேட்டடான ஒரு கம்யூனிட்டியாகவும் தமிழ்நாட்டுல வந்து இவங்க இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்க எந்த காலகட்டத்துல வந்து உள்ள வர்றாங்கன்னா, அதாவது வந்து இந்த காளகஸ்தி நாயக்கர்னு சொல்லி வந்து உருவாறாங்க. அந்த காளகஸ்தி நாயக்கர் வந்து பாத்தீங்கன்னா இவங்களோட ஒரு அந்த கிளைப்பிரிவுல வந்து உருவானவங்க தான் இந்த வேலம்மா நாயுடு. கிட்டத்தட்ட வந்து சென்னப்பட்டினம் சென்னப்ப நாயக்கர் வந்து இந்த வேலம்மா நாயுடு சமுதாயத்தை சேர்ந்தவங்க தான். இவங்க வேலம்மா நாயுடுன்னு சொல்லிக்கிருவாங்க. பிளஸ் வந்து காளகஸ்தி நாயக்கர் வந்து பாத்தீங்கன்னா அந்த டைனாஸ்டில இருந்து தான் வந்து ஆஹ் சென்னப்ப நாயக்கர் வந்து வந்த உருவானதாக வந்து ஆதாரங்களும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய இருக்கு. இவங்க மதர் டங் வந்து பாத்தீங்கன்னா தெலுங்கு. அது மட்டும் இல்லாம இவங்க விஜயநகர் எம்பையருக்கு, விஜயநகர் எம்பையர்ல வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு மிலி மிலிட்டன் அந்த மிலிட்டன் ஒர்க்கை வந்து பாத்தீங்கன்னா பண்ணி கொடுத்தவங்க. தளவாய் அப்படின்ற பட்டத்தையும் வந்து பாத்தீங்கன்னா இவங்க வந்து தங்களுக்கு வந்து சூட்டி இருந்தாங்க. ஆஹ் தளவாய் நாயக்கர் அப்படின்னு சொல்லி வந்து இவங்க வந்து அழைக்கப்பட்டிருக்காங்க. பட் மெயினா வந்து யாருன்னா இவங்க காளகஸ்தி நாயக்கர் அப்படின்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா தங்களை வந்து அழைச்சிருக்காங்க. Kalahasti Nayakkar one two three four ஃபைவ்னு சொல்லி அந்த கிங்ஸையும் வந்து பாத்தீங்கன்னா வந்து கிளாசிஃபை பண்ணிருக்காங்க. ஸோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு எங்க இருக்காங்க, என்னவா இருக்காங்கன்னா சென்னையில வந்து பாத்தீங்கன்னா அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. சென்னை, திருவள்ளூர், ஆஹ் அதை ஒட்டி இருக்கிற கும்மிடிப்பூண்டி, ஆவடி அப்படின்ற இந்த சென்னை பகுதியில வந்து இவங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவங்க தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா பிசி கம்யூனிட்டியா இருக்காங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம பார்க்க போறது யாருன்னா வந்து கொடிகேர் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து சேவைக்கார் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பேர் நீங்க எங்கேயே கேள்விப்பட்ட மாதிரி தெரியும். சேர்வைக்காரர் அப்படின்னு சொல்றோம் பாத்தீங்களா, அதே மாதிரிதான் வந்து சேவை செய்யக்கூடியவங்க தான் வந்து இந்த கம்யூனிட்டி சேர்ந்தவங்க. இவங்களும் வந்து என்ன சொல்றாங்கன்னா தங்களை வந்து மிலிட்டன் ட்ரைபா வந்து பாத்தீங்கன்னா இவங்க தங்களை வந்து கிளாசிஃபை பண்ணிக்கிறாங்க. நாங்க வந்து இங்க இருந்த வந்து பாத்தீங்கன்னா மைசூர் மன்னர்களுக்கு நாங்க மிலிட்டன் வந்து ஒர்க் பண்ணவங்க அப்படின்னு சொல்லி தங்களை கிளைம் பண்ணிருக்காங்க. பட் வந்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மேஜர்லி இவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா ட்ரேடிங்லேயே வந்து பாத்தீங்கன்னா இங்க கர்நாடகா இருக்காங்க. தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா இவங்க கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நம்ம அந்த ஆஹ் பெங்களூர் ஒட்டி இருக்க பகுதியான நம்ம இங்க இருக்க கிருஷ்ணகிரி, ஆஹ் தருமபுரி மாவட்டத்துல வந்து இவங்க வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. இவங்க தங்களை வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா வந்து ராமனின் வழித்தோன்றர்கள், நாங்க வந்து ராமராஜரின் வழித்தோன்றல் அப்படின்னு சொல்லி வந்து தங்களை கிளைம் பண்ணிக்கிறாங்க. நாங்கள் வந்து பாத்தீங்கன்னா வந்து கோட்டி சத்திரியா, கோட்டி சேர்வைக்காரா அப்படின்னு சொல்லி வந்து தங்களை வந்து அழைச்சிக்கிறாங்க, தங்களை வந்து கிளைம் பண்ணிக்கிறாங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டத்திலையும் தருமபுரி மாவட்டத்திலையும் வந்து பிசி பட்டியல்ல கம்யூனிட்டி சர்டிபிகேட் வந்து பாத்தீங்கன்னா வந்து கொடியாகர் அப்படின்னு சொல்லியே வந்து அவங்க வாங்கிக்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா வந்து கிருஷ்ணவகா அப்படின்னு சொல்லி வந்து ஒரு கம்யூனிட்டி. இந்த கிருஷ்ணவகா கம்யூனிட்டியோட வந்து ஆஹ் மதர் டங் என்னன்னா வந்து மலையாளம். இவங்க வந்து அக்ரிகல்ச்சர் பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா வந்து அனிமல் ஹஸ்பண்டரி இந்த மாதிரி ஒர்க் வந்து பாக்குறவங்க. இவங்க கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல வந்து பாத்தீங்கன்னா வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இவங்க மலையாளம்ன்றப்ப உங்களுக்கே தெரியும். இவங்க இன்னைக்கும் வந்து கேரளால வந்து அங்க மலையாளியா வாழ்ந்துட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டிலயும் வந்து பாத்தீங்கன்னா உங்க மதர் டங் வந்து மலையாளம். கன்னியாகுமரி, நெல்லை, செங்கோட்டை இந்த தாலுகால வந்து பாத்தீங்கன்னா வந்து அந்த அங்க இருக்க தாலுகாக்கள்ல வந்து இவங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா வந்து குடும்பி. இந்த கம்யூனிட்டி கேள்விப்பட்டோடனே வந்து பாத்தீங்கன்னா நீங்க தமிழ்நாட்டுல இருக்கிற வந்து ஆஹ் தேவேந்திர குலத்தான்னு சொல்லி அழைக்கப்படுகின்ற அந்த கம்யூனிட்டியோட வந்து குடும்பன்ற பேரு அப்படின்னு வந்து நீங்க நினைக்க வேணாம். இது வந்து குடும்பின்றது வந்து பாத்தீங்கன்னா பக்கா ஆஹ் இவங்க வந்து சவுத் கன்னடா பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா இவங்களோட மதர் டங் வந்து பாத்தீங்கன்னா மராத்தி. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இவங்க கொஞ்சம் கன்னடாவும் பேசுவாங்க, தெலுங்கு மிக்ஸ் பண்ணி பேசுறாங்க. ஆனா இவங்க வந்து பாத்தீங்கன்னா மேஜர் என்ன பேசுறாங்கன்னா வந்து மராத்தி வந்து பாத்தீங்கன்னா வந்து பேசுறாங்க. இவங்க எங்க இருந்து மைக்ரேட் ஆகுனா கோவால இருந்து மைக்ரேட் ஆகி அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கோவால இருந்து கேரளாக்கு மைக்ரேட் ஆகி கேரளால இருந்து வந்து பாத்தீங்கன்னா கன்னியாகுமரி, நெல்லை பிளஸ் செங்கோட்டை வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இவங்க வந்திருக்காங்க. இவங்க முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா கல்டிவேட்டிங், அதாவது வந்து விவசாய குடியாதான் வந்து இவங்க இருந்திருக்காங்க. கோவால இருந்து போர்ச்சுகீசியர் படையெடுப்பு வந்து ஏற்பட்ட காரணத்தினால அங்க இருந்து அவங்க கேரளாக்கு ஷிஃப்ட் ஆறாங்க. கேரளால வந்து பாத்தீங்கன்னா அங்க இருந்து இங்க நம்ம ஆஹ் செங்கோட்டை, நெல்லை பிளஸ் கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இவங்க அங்கிருந்து ஷிஃப்ட் மைக்ரேட் ஆகி வர்றாங்க. இவங்களோட மதர் டங் வந்து பாத்தீங்கன்னா வந்து மராத்தி லாங்குவேஜ் வந்து இவங்க பேசுறாங்க. இவங்க தமிழ்நாட்டுல வந்து பிசி பட்டியல்ல இருக்காங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா வந்து குஞ்சிட்டிகா அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க கர்நாடகால வந்து மிகப்பெரிய ஒரு ஆளுமை மிக்க ஒரு சமுதாயமாக விளங்கக்கூடிய ஒக்காலிகா, அதாவது வந்து இங்க இருக்கிற வந்து கர்நாடகால அரசியல்ல வந்து மிகப்பெரிய ஆளுமை மிக்க ஒரு சமுதாயம். அந்த ஒக்காலிகா கம்யூனிட்டியோட சப்டிவிஷனை தான் வந்து இந்த குஞ்சிட்டிகாவை வந்து பாத்தீங்கன்னா வாங்குறாங்க. இவங்க குஞ்சிட்டிகா அப்படின்னு சொல்ற கம்யூனிட்டி நேம்லயே வந்து கம்யூனிட்டி வந்து வாங்கிக்கிறாங்க. இவங்க என்ன சொல்ல வராங்கன்னா வந்து ஆஹ் மைசூர்ல வந்து இவங்க இருக்கிறப்ப அங்க துங்கபத்ரால இருக்கிற நவாப் வந்து இவங்களை வந்து துன்புறுத்தியதாகவும், அதனால அங்கிருந்து மைசூர்ல இருந்து இவங்க மைக்ரேட் ஆகி இங்கிட்ட தமிழ்நாட்டுக்கு வந்ததாகவும் வந்து இவங்க தங்களை வந்து ஏன் தமிழ்நாட்டுல இருக்கீங்க, என்ன விஷயம் அப்படின்னு கேட்கிறப்ப நூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஸ்டோரியை வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. நவாப் துங்கபத்ரா நவாபோட தொந்தரவு தாங்க முடியாம தான் அங்கிருந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா மைக்ரேட் ஆகி தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா வந்து இவங்க செட்டில் ஆயிருக்காங்க. அதே மாதிரி வந்து இவங்க தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா வந்து சேலம் பகுதியில வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. சேலத்துல வந்து பாத்தீங்கன்னா இவங்க இன்னைக்கும் அந்த அக்ரிகல்ச்சர் சார்ந்த அந்த அக்ரிகல்ச்சர் லேபர், அக்ரிகல்ச்சர் அப்படி உள்ளிட்ட அந்த விவசாயம் சம்பந்தப்பட்டதுலேயே வந்து இவங்க இன்னைக்கு தங்களோட தொழிலா வந்து பார்த்துட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா வந்து லம்பாடி. இந்த லம்பாடின்னு சொல்லி வந்து கேள்வி கேட்டோன்னே வடிவேலோட காமெடி நிறைய நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. பெரிய லம்பாடி லுங்கியா இருப்பா போல, லம்பாடியா இருப்பா போல அப்படின்னு சொல்லி வந்து நிறைய வந்து பார்த்தா கேலி பண்ணுவாங்க. இந்த லம்பாடின்றவங்க யாருன்னா வந்து இவங்க ஒரு நாடோடி சமுதாயம். இவங்க வந்து ஒவ்வொரு ஸ்டேட்ல இருந்து வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு காலகட்டத்திலையும் மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், பாம்பே, குஜராத் உள்ளிட்ட நிறைய பகுதியில இருந்து அங்கங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து மைக்ரேட் ஆகி தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு செட்டில்மெண்ட் வந்து கிரியேட் பண்றாங்க. தர்மபுரியில வந்து பாத்தீங்கன்னா மலை சார்ந்த இடத்துல வந்து இவங்க வந்து செட்டில்மெண்ட் பண்றாங்க. அங்க இருந்து அதாவது கிட்டத்தட்ட வந்து நூத்தம்பது நூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடியே பிரிட்டிஷார்கள் வந்து தமிழ்நாட்டுல வந்து ஆளுமை செலுத்துறப்ப இவங்க அங்கேயே வந்து ஒரு செட்டில்மெண்ட் பண்றாங்க. இவங்க முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா வந்து இந்த பாய், இந்த தலை தலையணை, இந்த பெட்டு, இந்த உள்ளிட்ட அந்த மாதிரி வந்து அந்த ஆரி ஒர்க்ஸ், இந்த மாதிரி வந்து கை நெசவு இருக்கு பாத்தீங்கன்னா அது சம்பந்தப்பட்ட எல்லாத்தையும் வந்து பண்றவங்க. இவங்க வந்து ஒரு லாங்குவேஜ் கூட பாத்தீங்கன்னா வந்து என்ன லாங்குவேஜ் பேசுறாங்கன்னா வந்து பஞ்சாரி அப்படின்னு சொல்ற லாங்குவேஜ் வந்து பேசுறாங்க. இந்த லாங்குவேஜ் வந்து பாத்தீங்கன்னா வெஸ்டர்ன் ராஜ்புத்தினா லாங்குவேஜும் பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா மிக்சடு திராவிடன் லாங்குவேஜ்லாம் வந்து சேர்ந்து கலந்த கலவையா இருக்கு. இது வந்து ஒரு தனி லாங்குவேஜ் இல்லாம நிறைய மொழிகளோட துணையில தான் வந்து இவங்க பேசப்படுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. லம்பாடி இந்த கம்யூனிட்டி தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா பிசி கம்யூனிட்டில இன்னைக்கு தர்மபுரி பகுதியில வந்து இவங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா லிங்காயத். இந்த லிங்காயத்து வந்து பாத்தீங்கன்னா இதை பேசுறப்ப இவங்களுடைய ஆஹ் தாய்மொழியாக வந்து பாத்தீங்கன்னா வந்து கன்னடா வந்து பேசுறாங்க. கன்னடமே தாய்மொழியா வந்து வச்சிருக்காங்க. பட் ஆனா இவங்களுக்கும் தமிழ்நாட்டுல இருக்கிற வந்து சைவ மத சைவ பிள்ளைகளுக்கும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஒற்றுமை இருக்கு. நிறைய ஒற்றுமைனா இவங்க சிவனை தவிர வேற யாரும் வழிபட மாட்டாங்க லிங்காயத்துன்றவங்க. சிவன் பெருமானை தவிர அவர் ஒருத்தரே வந்து ஏக கடவுள், அவரை தவிர நாங்க யாரும் வணங்க மாட்டோம்னு சொல்லி வந்து லிங்கத்தை மட்டுமே வழிபடக்கூடிய ஒரு கம்யூனிட்டி. அதே போலதான் தமிழ்நாட்டில் இருக்க சைவ வேளாளர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவங்களும் மிகப்பெரிய வந்து தீவிர சைவ பக்தர்கள், சிவபெருமானை மட்டுமே வந்து வணங்கக்கூடியவங்களா வந்து இருக்காங்க. அதே மாதிரி இவங்களும் வந்து பாத்தீங்கன்னா வந்து இந்த சனாதன கொள்கையை வந்து பாத்தீங்கன்னா ஏத்துக்க மாட்டாங்க. கேஸ்டிசத்துக்கு எதிராக வந்து பாத்தீங்கன்னா இவங்க பெரிய போராட்டம் நடத்திருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து டுவெல்த் செஞ்சுரியில இருந்தே ஆஹ் பசவபா பசவா அப்படின்னு சொல்ற வந்து ஒரு தத்துவார்த்த ஞானி வந்து வாழ்ந்திருக்காப்ல. அவருடைய காலகட்டத்திலே வந்து கேஸ்டிசம் பத்திலாம் வந்து இவங்க எதிர்த்து வந்து அந்த இடத்துல வந்து பெரிய ரெவல்யூஷன்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. அதன் பின்பு வந்து ஹொய்சாலா ஆஹ் ஹொய்சாளர்கள் வந்து இங்க ஆட்சி செய்யறப்பையும் வந்து பார்த்தா லிங்காயத்துன்னு சொல்லி இவங்க இங்க இருக்க சைவர்களாவே வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவங்க பியூர் வெஜிடேரியன். அது மட்டும் இல்லாம இவங்க லிக்யூர் வந்து அதாவது ஆல்கஹால் எடுத்துக்கொள்ளவே மாட்டாங்க இந்த கம்யூனிட்டில. அது வந்து அவங்க கம்யூனிட்டிக்கு எதிரான ஒரு விஷயம். இந்த கம்யூனிட்டி வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல கிருஷ்ணகிரி, தர்மபுரி உள்ளிட்ட அப்புறம் சேலம் சேலம் வரைக்கும் கூட வந்து பாத்தீங்கன்னா இருக்காங்க. இன்னும் சில இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான எண்ணிக்கையில வந்து பழனி உள்ளிட்ட ஏரியாக்கள்ல வந்து பாத்தீங்கன்னா அவங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இந்த லிங்காயத்து தான் இங்க கர்நாடக அரசியலை வந்து பாத்தீங்கன்னா யார் வெற்றி பெறணும் யார் தோல்வி பெறணும்னு தீர்மானிக்கக்கூடிய ஒரு சக்தியா இருக்காங்க. தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா இவங்க பெரு அளவுக்கு அரசியல்லையோ அரசியல் ஈடுபாட்டுலயோ வந்து பாத்தீங்கன்னா கிடையாது. மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா ட்ரேடிங், அக்ரிகல்ச்சர் இந்த ரெண்டு விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல அவங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அடுத்த காணொலியில யார் யார் அப்படின்னு சொல்லி வந்து நம்ம இன்னும் நிறைய தகவல் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.